சேஷால்யுவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் குருவரியகதாப்ஜபரங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதங் குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. நீளாதுங்கஸ்தனிகிரிஜை சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரகான் சித்தமத்யாவயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரீநிகலிதம் யாவலாத்யபுங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயகா. அன்னவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பொன்னிதிருப்பாவை பல்பதியும் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமால பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் செல்லு சூடிக் கொடுத்து சொற்குடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாளினே வேங்கடவர்க்கென்னவே என்ன விம்மாத்தம் நான் கடவா வண்ணமே நல்கு. தூமணி மாடத்துச் சுத்தும் விளக்கெரிய தூவன் கமலத்து இளமேல் கண்மலரும் மாமான் மகளை மணிக்கலரும் தாழ் திறவாய் மாமீர் அவளை எடுப்பீரோ முன்மகிழ்ந்தான் ஊமையோ அந்திச் செவிடோ அனந்தரோ ஏவப்பிறந்தில் மந்திரப்பட்டாளோ மாமா என் மாதவன் வைகுந்தன் என்று நாமம் பலவன் நிறைந்தேலுவரெம்பாவாய். முதலைந்த பாசுரத்தாலே பகவத் சுப்பிரபாதம் பாடி, மேல் பத்து ஸ்லோகத்தாலே பாகவத சுப்பிரபாதம். இது நாலாவது பாகவதாள் எப்படி இருக்கா அப்படின்னா, உள்ளேயும் புறமும் ஒரே மாதிரி இருக்கிறவா. அப்படின்னு என்ன, தூமணி மாடத்து சுத்தும் விளக்கெரிய ஆத்து மூடி வச்சில்ல, இப்படி தன்னம் பார்த்தா உள்ளே இருக்கிறதெல்லாம் தெரியும். மணி மாடம், மணின்னா கிளாஸால் பண்ணப்பட்டது. வெரி ஃபியூ பீப்புள் அந்த மாதிரி வீடு கட்டுவா. இது எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, எல்லாம் டிரான்ஸ்பரண்ட் தெரியுது அப்படின்னு. தூ மணி மாடத்து சுத்தும் விளக்கெரிய மாடம், மணிமாடம், தூமணி மாடம், அது உள்ள லைட்டு வேறு. சுத்தும் விளக்கெரிய, அதுல தூபம் கமழ. பரம் பாகவத்தால் எப்படி இருக்கான்றது ஒரு உதாரணம். எந்திரமா இருக்கான்னு ஜோரா இருக்கார் அப்படின்னு. மணிமாடம், மணியால் பண்ணப்பட்ட மாடங்கள், பரிசுத்தமானது, ஆஞ்சு பண்ணியிருந்தில்லை, எல்லாம் பரிசுத்தமே. துகளில் மணிமாடமோங்கு தொழுவெல்லு மங்களம் தொழுமுகளை நீர் நன்மீர் காஞ்சியில் விடுவேனோ அப்படி. அப்புறம் அங்குற ஒரு மணிமாடம், அது துவளில் மணிமாடம், நம்மாழ்வார் மணிமாடம் தொழுவெல்லு மங்கலத்துல. இது தூமணி மாடம் அப்படின்றார். ஆனா பாகவத்தாள் உத்தேசால்னு சொல்றதுக்காக பாகவத்தால முன்னிட்டு காரியம் பண்ண வேண்டியது பகவத் விஷயத்துக்கு. ஆகையால் இந்த பாகவதோத்தமையானவரத்திலே தூமணி மாடத்திலே படுத்திருக்க முடியாத ஒரு பெண் பிள்ளையை விளக்குளிய தூபங்கமழ துயிலனை மேல் கண் வளரும். தூக்கத்துக்காகவே பண்ண படிக்க துயிலனை. மாமான் மகளே மணிக்கதவன் தாழ் திறவாய். இந்த காலத்திலே வந்து இந்த நோன்பிலே சேர்க்கிறேன் பெயரேன் சொன்ன பெண் பிள்ளாட்டி தூக்கிட்டு இருக்க உள்ளே. சரி அம்மா கரு அம்மா யாரோ வந்திருக்கா அம்மா கருத்தரா அப்படிங்கிறார். அதுக்கு மாமான் மகளே மணிக்கதவன் தாழ் திறவாய், அம்மா தாயாரானவளே நீயான கருத்தரா. ஆண்டாள் அந்த பரமபுரத்துக்குள்ளே அந்த இந்த ஆயர் பாடியிலே தனக்கு ஒரு சம்பந்தம் கொள்றதுக்கா மாமான் மகளேன்னு சொல்றார், அம்மாமின்னு சொல்றாரு. கருத்தராகம் இதுக்காக பெண் பிள்ளை இருக்கிறதுக்கா மாமீர் அவளை எழுப்பீரோ, எழுப்ப வேண்டியது. உன்மகள் தான் ஊமையோ அந்திச் செவிடோ அனந்தலோ, பேச முடியாதா? இல்லை காது தொலையில்லை, காதலை தொலையில்லையா? இல்லை ஊமையோ? ஏமப்பெருந்தையில் மந்திரப்பட்டாளோ, இல்லை பெருமான் யாரும் மந்திரம் பொருளோ ஸ்தப்தைய பண்ணி வச்சுட்டு இருக்காளோ? ஏமப்பெருந்துயில் நல்லா தூங்குற மாதிரி பண்ணிட்டோ மந்திரமும் பண்ணிவிட்டா ஏந்திரத்துக்கு யாரும் அந்த மாதிரி ஆயிட்டு இருக்காளோ? பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ. கும்பகர்ணனுக்கு பெருந்துயிலம், அவளுக்கு அதிகமான துயில், அந்த மாதிரி பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ, மந்திரம் யாரை பண்ணி வச்சுருக்காளோ. அப்ப தாயார் சொல்றாளாம், பெருமாள் பேர் சொல்லுங்கோ எழுந்திருக்கா அப்படின்னா. நான் எத்தனை பேர் சொல்லியாச்சு, சாஸ்திரநாமே சொல்லியாச்சு, மாமாயன் கண்டபிரான் சோலபியன் சொல்லியாச்சு, மாதவன் லக்ஷ்மிபதின்னு சொன்னபடியாச்சு, வைகுந்தன் நித்தியசூரியநாதன் அந்த விஷயம் சொல்லி முடித்தோம். என்னன்னு நாமம் பலவம் சஹசிரநாமத்தையே சொல்லியாச்சு. ஆனாலும் எழுந்திருக்கலையே, இது என்ன இது, இப்படி படுகலாமா? நம்முடைய கைங்கரியத்துக்கு நம்முடைய பாவக்கடத்தை போய் சேர்ந்து பகவத் கைங்கரியில் ஈடுபடுற கைங்கரியத்துக்கு இடைஞ்சலாகாதோ? நீ விட வேண்டியது அம்மா, நீ வந்தால் தான் நமக்கு, நீ மாமான் மகளான் சொன்னாலே நமக்கு சுலபமாக கண்டபிரான் கிட்டுவான். ஆனால் நீயும் வந்து இந்த கைங்கரியத்திலே சேர வேண்டியது இந்த விஷயம். மாமான் மகளே மணிக்கதவன் தாழ் திறவாய், மாமீர் அவளை எடுப்பீரோ, உன்மகள்தான் ஊமையோ அந்த செவிடோ அனந்தலோ, ஏமப்பெருந்தேல் மந்திரப்பட்டாளோ.
மாமாயன் மாயன் மாமாயன் எம்பெருமானுடைய க்ஷணங்களெல்லாம் ஆச்சரிய சேஷ்டிதங்களை கூடியது. மாயாவானவனே மதுசூதா நீருடாய் தீயாய் நீராய் இந்திரனாய் விசும்பாய் தாயாய் தந்தையாய் மக்களாய் முத்துமாய் முத்துமாய் நீயாய் நீ நின்னவாறு. அப்படி அவனுடைய மாயத்துக்கு மதாவிதா யுவதயஸ் தனயா விபூதி சர்வம் எதேவ நியமேன மதன்மயானாம். மாய மாயுடைய அர்த்தம் எல்லாம் நீ. அந்த மாதிரி என்னுரமாக இருந்திருக்கான். கண்ணபிரானுக்கு மாயமே மாயம் என்ன மாயமே திரு இந்த திருச்செந்தூரத்தில் சொல்றார். ஆகையினாலே அப்பேற்பட்டவன் மாதவன், ஸ்ரீயப்பதியானவன், மாயாயா தவஹா மாதவஹா அப்படின்னு. அவன் யாரு? நித்தியசூரிநாதன். வெறும் லீலாபூதி இருக்கிற வாழ்க்கையிலே போகாபவர்க்கயோரேகம் வாஞ்சபியோ தரதேத்வயம் அப்படின்னு போகம் கேட்கிறவாளுக்கும் அபவர்க்கமான மோட்சம் கேட்கிறவாளுக்கும் ரெண்டுத்தையும் கொடுக்குறான். இது ரெண்டு வாஞ்சபியோ ஆசைப்படுறவாளுக்கு ததத்தே துவயம் ரெண்டத்தும் கொடுக்கும்படியான எம்பெருமான் அவனை பாடா நாங்கள் வந்திருக்கோம். ஆனாலும் நீ ஏந்திரத்திலேயே ஏந்திருந்த வாம்மான் பிரார்த்திக்கிறார். யாரு மூலமாக? தாயாரை முன்னு வச்சு அந்த தாயாரை முன்னிட்டு கொண்டு சொல்றதுனாலே இவள் இவளும் வந்து சேர்றாள். இன்னும் இவளும் வந்து சேர்றா. அடுத்த இதில் பாசுரத்துக்குள்ளே இன்னும் பரம உத்தமமான பாகவதத்தை எழுதுறா. இத்தோடு பாகவத சுப்பிரபாதம் முடியுது. பத்தாவது பாசுரத்தோட பத்தாவது பாசுரத்துக்குள்ளே அஞ்சு பேர் பாகவதாளாது. அப்புறம் இன்னும் சூப்பர் சூப்பர்லேட்டிவ் பாகவதாள் இன்னஞ்சு பாசுரத்துக்குள்ளே எழுதி போகிறா பார்க்கலாம். அஸ்து நிகிரகமாரம்பாம் யதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மீ வல்லபபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.